அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எம்கேஆர். சார், என்னுடைய குழந்தை காதல் திருமணம் செய்யுமா? வேறு மதத்திலேயோ வேறு ஜாதியிலேயோ திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? என்னோடய குழந்தைக்கு நான் நினைக்கிற மாதிரி திருமணம் பண்ண முடியுமா? இந்த மாதிரி கொடுப்பனையை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா அழகாக பார்த்த உடனே இந்த குழந்தை கண்டிப்பாக காதல் திருமணம் தான் செய்யும், இந்த குழந்தை கண்டிப்பாக கலப்பு திருமணம் தான் பண்ணும், இந்த குழந்தை காதலித்து உங்களுடைய அன்பையும் பெற்றுக்கொண்டு அது வந்து அரேஞ்சு மேரேஜாக மாறும், இந்த குழந்தை கண்டிப்பாக எஸ்கேப் ஆகி தான் திருமணம் பண்ணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்த நொடியில் பார்த்த ஒரு நிமிஷத்தில் நம்மளால் ஆய்வுகள் பண்ணி சொல்ல முடியும். அந்த மாதிரி நீங்கள் சொல் சொல்லணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த திருமண பொருத்த வகுப்பில் கலந்துக்கங்க. திருமண பொருத்த வகுப்பு என்னுடைய ஸ்பெஷல் வகுப்பு. ஒவ்வொரு வருஷமும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் எடுக்கக்கூடிய வகுப்பு. இந்த வகுப்பு கிட்டத்தட்ட பதினாறு நாட்கள் வரக்கூடிய இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை முதல் தொடங்க இருக்கிறது. வாய்ப்புள்ளவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.